அன்பு என்பது அவ்வளவு ஏளனமானதோ? அன்பு புனிதம் அல்லவா? பணத்தை கண்டால் அன்பை விற்க முடியுமோ? ஒரு வீட்டுக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? வீடு ஒரு சடப்பொருள், யாரும் உருவாக்கக்கூடியவைகள். அன்பு தெய்வத்தையே மனு உருவாய் வரச் செய்தது. அதன் சாயலை தரிக்க வேண்டியவர்கள் இன்றைக்கு நாம் எதிர்மாறாய் நடக்கிறோமே. அன்பிலே பல வித்தியாசம் உண்டு. சிலர் காதலையும் காமத்தையும் அன்பு என்று சொல்லுவார்கள். இல்லை, காதல் வேறு, காமம் வேறு, அன்பு வேறு. தேவனோடும் மனிதனோடும் இருக்கிற ஐக்கியம் புனிதமான அன்பு, பரிசுத்த அன்பு, சுத்தமான அன்பு. ஒரு பிள்ளை தகப்பன் மேல் வைக்கிற அன்பு இருக்கிறது, அதிலே வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பிள்ளை தாயின் மேல் வைக்கிற அன்பு இருக்கிறது. ஒரு அன்பை புருஷன் மேல் வைக்கிற அன்பு வித்தியாசம். ஒரு அன்பை மனைவி மேல் காட்டுகிற அன்பு வித்தியாசம். பிள்ளைகள் மேல் காட்டுகிற அன்பு வித்தியாசம். அன்பு என்கிற பேராய் இருந்தாலும் நாங்கள் அந்த அன்பை வித்தியாசமாய் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் தேவனோ எங்கள் மேல் அன்பு வைத்ததினால் எங்களை மன்னித்தாரே. அன்பு மன்னிக்கும். நீ மன்னிக்கிறாய் இல்லையே, நீ குறை பேசுகிறாய், ஏன்? உன்னிலே அன்பு குறைந்து விட்டது. இவற்றை மூடி மறைக்க, இவற்றுக்கு மேலாக வெளிப்பூச்சிகளை செய்ய, தாங்கள் இழந்த அன்பை வேறு இடங்களுக்கு காண்பிக்கிற அன்பாய் மாற்றியதற்காக இன்று இந்த கதைகள். உண்மையான அன்பு பொருத்தனைகளை காப்பாற்றும். உண்மையான அன்பு விட்டு கொடுக்கும். உண்மையான அன்பு மன்னிக்கும். உண்மையான அன்பு தாங்கும். இல்லை என்றால் அது மாயையான அன்பு. அந்த அன்பு பிரயோஜனமற்ற அன்பு. தேவன் பார்வையிலே எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறதல்லவா? அப்படியானால் எங்களுடைய அன்பையும் அவர் அறிவார். அதெல்லாம் நாம் செய்த தவறு, நாம் அன்பு காட்டாமல் விட்டது. ஆனால் உடனே மற்றவர்கள் மேலே வித்தியாசமாய் அவதூறுகளை பரப்பி விடுவோம், எங்களை மூடி மறைக்க. No, injustice will come out and justice will prevail. So we have to be very careful. அன்பு விட்டு கொடுப்பது மட்டுமல்ல, தாங்குவது மட்டுமில்லை, எல்லா கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் வித்தியாசம் காண்பிக்காது. நீங்க பாருங்க, அன்பா இருப்பார்கள். ஒரு இடத்துல அதிக பணம் கிடைக்கிறதா, அந்த அன்பே வேணாம், அதை போய் நீ குப்பையில வீசு, எனக்கு பணம் தான் முக்கியம் என்று போய் விடுவார்கள். அன்பு வேற, பணம் வேற.
அன்பு வேறு, வசதிகள் வேறு. இல்லை, உங்களை அவங்க நேசிக்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது வெளிநாட்டுக்கு போவதற்கு. I am sorry, five years love பண்ணா எனக்கு அன்பு தான், ஆனால் எனக்கு வெளிநாடு முக்கியம். அந்த அன்பிலே மாயை, அந்த அன்பிலே பொய், அந்த அன்பிலே வித்தியாசம். அன்புக்குரியவர்களே என்று சொல்ல காரணம் என்ன? அன்பு. இன்று இந்த அன்பு உண்மையாய் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி. ஏனென்றால் மனிதன் இயற்கையாய் மாறுவது வேறு, ஆனால் இன்று அதிகப்படி மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு உலகமாய் இருக்கிறது. அன்பை துச்சமாய் எண்ணுகிற ஒரு உலகம். ஒரு பணத்தை அன்போடு சமானப்படுத்துகிறார்கள், ஒரு பதவியை அன்போடு சமானப்படுத்துகிறார்கள், ஒரு பட்டத்தை அன்போடு சமானப்படுத்துகிறார்கள், ஒரு வெளிதேசத்து பயணத்தை அன்போடு சமானப்படுத்துகிறார்கள், ஒரு உயர்வை அன்போடு சமானப்படுத்துகிறார்கள், ஒரு தங்கம் வெள்ளி இவைகளுக்காக அன்பை விற்கிறவர்கள் கூட மாறிவிட்டார்கள். அன்பா, அதை வைத்து என்ன செய்வது, தங்கம்தான் வேண்டும். இன்று அது எவ்வளவு வேதனை தெரியுமா? ஏன் இதை நாங்கள் சொல்லுக முற்படுகிறோம் என்றால், இந்த அன்புக்காக இந்த உலகத்தையே படைத்த பிரஜாபதி மனிதன் மேல் வைத்த அன்புக்காக என் சாயலிலே நான் ஒருவனை உருவாக்கினேனே, அவனுடைய சந்ததி பூமியில் வாழுகிறதே, இந்த ஆன்மாக்கள் நரகம் போகிறதே என் வார்த்தையை கீழ்ப்படியாமல், ஆகவே நானே அந்த நியமனத்தை மாற்ற பூமிக்கு வர வேண்டும் என்று வந்தாரே, தன்னை தியாக பலியாக ஒப்பு கொடுத்தாரே, எதற்கு? அன்புக்காக. புனிதமான அன்பு, உண்மையான அன்பு. சிலர் மேன்மையை கண்டால் அன்பை தூக்கி வீசி விடுவார்கள். மேன்மைதான் வேணும், அன்பை வைத்து என்ன நாங்கள் செய்வது? ஆனால் அன்று கொஞ்சம் இருந்தாலும் அந்த அன்பை நேசிப்பார்கள், அந்த அன்பை கனம் பண்ணுவார்கள். இன்றைக்கு ஒரு பத்தாயிரம் டாலருக்கு, ஒரு ரெண்டாயிரம் டாலருக்கு, ஒரு நூறு பவுனுக்கு, ஒரு ஐம்பது யூரோக்கு அன்பை தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. இதுதான் உலகம். அன்பு விற்கப்படுகிறது. ஐயோ பிள்ளைகள் பாவம் அல்லவா என்று அன்றெல்லாம் பெற்றோர் உழைத்துழைத்து செய்வார்கள். இன்று பிள்ளைகள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, பணம் வேண்டும், உதவி வேண்டும். ஆம், அவர்கள் வயது செல்லும் பொழுது பிள்ளைகள் பார்க்கத்தான் வேண்டும், அவர்களை காத்துக்கொள்ள வேண்டும், அது கடமை. ஆனால் சிலர் பாருங்கள், நீ கட்டாயம் போய் வேலை செய், அந்த நாட்டுக்கு போ, உன் நண்பன் வேலை செய்கிறான் என்று துரத்தி விடுவார்கள். இவர்களும் உழைத்து அவனையும் உழைக்க சொன்னால் பரவாயில்லை, ஆனால் நீ போ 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 இருக்காதே. பணமா அன்பு? ஒரு பெற்றோர் பிள்ளையின் மேல் வைக்கிற அன்பு இருக்கிறது. ஒரு தகப்பன் பிள்ளையின் மேல் காட்டுகிற அன்பு வித்தியாசம். ஒரு தாய் பிள்ளையின் மேல் காட்டுகிற அன்பு வித்தியாசம். அதே போல தன் கணவன் மேலே காட்டுகிற அன்பு வித்தியாசம். அந்த அன்பை அல்ல அவன் கடவுள் மேலே காட்ட வேண்டும். கடவுள் மேல் உச்சிதமான அன்பை காட்ட வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகள் பெற்றோரிடத்திலும் காட்டுகிற அன்பு இருக்கிறது. நண்பர்களோடு காட்டுகிற அன்பு இருக்கிறது. அது அன்பா இருந்தாலும் வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அந்த அன்பையே பணத்தை போல விற்கப்படுகிறது. அந்த அன்பையே வித்து விடுகிறார்கள். ஏன் தேவன் மேல் இருக்கிற அன்பையே ஒரு லட்சத்தை காட்டினா தூக்கி வீசிட்டு போற அளவுக்கு மாறிவிட்டது உலகம். ரட்சிப்பே வேண்டாம், எனக்கு இப்ப பத்து லட்சம் தான் வேண்டும், பிறகு வேண்டாம் ரட்சிப்பை பார்க்கலாம். அவ்வளவுக்கு பணம் மேட்டிமை, பணத்தின் திமிர், பணத்தின் மோகம் கடவுளையே தூக்கி வீசுகிற அளவுக்கு மாறி இருக்கிறது. தவறு அன்பர்களே. உங்கள் மனைவி உங்கள் மேல் வைத்த அன்பு அது புனிதமாக இருக்கட்டும். நீங்கள் உங்கள் மனைவியின் மேல் வைத்த அன்பு புனிதமாயிருக்கட்டும். இன்றைக்கு ஒருவரிடம் கேட்டோம், அன்றெல்லாம் படங்கள் எல்லாம் போடுவீங்களே, இல்லை அவ விரும்புகிறா, இல்லை நான் அவவோட படம் போடுறதுக்கு, ஏன் இல்லை எனக்கு முடி கொட்டி விட்டதாம் என்று சொன்னார். எனக்கு கொஞ்சம் முடி கொட்டினதினால் அவர் வெட்கப்படுகிறார் என்னுடைய படங்களை போட. அவ முடி கொட்டினா அன்பு இல்லையா? அழகு வேறு, அன்பு வேற. அன்பு புனிதமாக இருக்க வேண்டும். அது அழகு, அது மாறும். உடை நடை மாறும், முகத்தின் அழகு மாறும், சரீர பருமானங்கள் மாறும், அவயவங்கள் மாறும். அதற்கும் அன்புக்கும் சமானம் இல்லை. உண்மையான அன்பு பொறாமை கொள்ளாதாம். உங்களுக்குள்ளே யாரும் பொறாமை கொள்கிறார்களா? அப்படியானால் அவர்களிடத்திலே உண்மையான அன்பில்லை. அன்பு பொறாமை கொள்ளாது. அன்பு பாவங்களை மன்னிக்குமாம். உங்களால் மன்னிக்க முடியாமல் இருக்கிறதா? ஒரு ரகசியம், சரி பரவாயில்லை என்று அன்பு செய்து பாருங்கள். அந்த அன்பு இந்த பாவத்தையே மன்னிக்க உதவி செய்யும். அந்த அன்பு பெருமை கொள்ளாது. அந்த அன்பிலே வஞ்சகம் இருக்காது. இன்றைக்கு வஞ்சகமாய் பொய் சாட்சிகளை சொல்லுகிறார்களா? ஏமாற்றுகிறார்களா? பொய்யானவைகளை பேசிக்கொண்டே இருக்கிறார்களா? காரணம் என்ன? அவர்கள் உண்மையான அன்பை இழந்து விட்டார்கள். அந்த அன்பு இல்லை. அதை மூடி மறைக்க இப்படியான பிரச்சனைகள், இப்படியான கஷ்டங்கள், இப்படியான தடைகள். அதுக்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாதே. நாம் நாம் தான் உத்தரவாதம் நம் கிரியைகளுக்கு. ஆனால் சில வேளைகளிலே நீங்கள் எவ்வளவு அன்பு காட்டினாலும் உங்களுக்கு தீமையே நடப்பிக்கிற சூழ்நிலையை நீங்கள் அறிவீர்கள். எவ்வளவு அன்பு காட்டுகிறேன், அந்த அன்பினால் தானே நான் மன்னிக்கிறேன், அந்த அன்பினால் தானே நான் விட்டு கொடுக்கிறேன், அன்றிருந்து அந்த அன்பை நான் நினைக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் இறங்கி இறங்கி போகலாம். உங்கள் நண்பர்களுக்குள்ளே அதை நீங்கள் செய்யலாம். It's okay, is my friend, பரவாயில்ல, அவன் ஏதோ செஞ்சிட்டான் பரவாயில்ல. It's a friendship, ஒரு அன்பு. ஒரு மனைவிக்கு ஹஸ்பண்ட் கொடுக்குற மன்னிப்போ, சரி அவள் தானே, it's okay, அவளோடு தானே நான் வாழுகிறேன். ஒரு மனைவி கொடுக்குற அன்பு, என் புருஷன் தானே, என்னை நம்பி வந்தவர்கள் தானே, அப்படி என்கிற ஒரு அன்பு. ஆனால் இன்றைக்கு அப்படியான புனித பந்தத்தை அழிக்கிறது இந்த உலக ஆசைகள். ஐந்து வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் அன்பு செய்கிறார்கள், திருமணம் முடிக்கிறார்கள், பிரிந்து வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவஸ்தா ஒரு சூழ்நிலை வருகிறது. அங்கே போனால் அன்பே இல்லை. ஏன்? அவர்களுக்கு வேறு ஆசை வந்து விடுகிறது. அந்த அன்பு வேறு இடங்களுக்கு திருப்பப்படுகிறது. முன்பு காட்டின அன்பை பகிர்ந்து கொடுக்க வழிக்கிடுகிறார்கள். அதனால் பிரச்சனைகள் வருகிறது, அதனால் சண்டைகள் வருகிறது. புதியவைகளை காணும் பொழுது பழைய ஆசைகள் நீங்கி போறது. ஆசை வேறு, அன்பு வேறு. ஆசை வேறு, அன்பு வேறு. அன்பு எப்பொழுதும் இருந்தால்தான் நாம் தொடர்புகளை வைக்க முடியும், விட்டு கொடுக்க முடியும், மன்னிக்க முடியும், இரக்கமாய் இருக்க முடியும். சரி, எங்கள் மேல் அன்பு வைத்தாரே, நாம் துரோகிகளாய் இருக்கும் பொழுது, நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது அவர் எங்கள் மேல் அன்பு வைத்தாரே என்பதை நினைக்கும் பொழுது நாம் யார் விட்டு கொடுக்காமல் இருக்க, சரி it's okay என்று சொல்லி நாம் மாறிவிடுவோம். ஆகவே இந்த அன்பை விற்று விடாதீருங்கள். இன்றைக்கு விற்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் விற்கிறார்கள், உயர்வுக்கு விற்கிறார்கள், பதவி பட்டத்துக்கு விற்கிறார்கள். ஒரு மனைவியை ஒரு புருஷன் போகும் பொழுது காரிலிருந்து இறக்கிவிட்டார். நாங்கள் அடுத்த வாகனத்தில் வருகிறோம், கண்டுவிட்டோம். உடனே அவரை ஏற்றி நாங்கள் ஆலயத்தில் கொண்டு வந்து விட்டோம்.
அழுதார். முன்பெல்லாம் நாங்கள் பஸ்ஸிலே வருவோம். என்னை ஒருவன் இடிக்கக்கூட அவர் விட மாட்டார். பைக் கடவுள் பைக் வாங்க பணம் தந்தார். கட்டி பிடித்து அணைத்து கொண்டு வருவோம். எல்லாரும் எங்களை பார்ப்பார்கள். சந்தோஷமா இருக்கும் எங்கள் அன்பு. ஒரு காரை வாங்கினோம், கடவுள் உயர்த்தினார். இன்றைக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்றால் நீ போ இறங்கி, அந்த ஒரு கார் அந்த அன்பை மாற்றிவிட்டது. ஒரு பொருள் அது சடப்பொருள். ஒரு வீடு ஒரு சடப்பொருள். ஒரு ஃபேன், ஒரு லைட் ஒரு சடப்பொருள். அதற்காக அன்பை மாற்றாதிருங்கள். அன்பு புனிதமானது, அன்பு நல்லது. சில பெற்றோரை பாருங்கள், பிள்ளைகளுக்காகவே அன்பு செய்து செய்து தங்களை தியாகமாய் வளர்ப்பார்கள். அது புனிதமான அன்பு, அழகான அன்பு. சிலரை பாருங்கள், அக்கறையே இருக்காது. ஆகவே ஒரு தகப்பனை பார்த்து கேட்டோம், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? இல்லை, என் பிள்ளைகள் சுகமாய் வாழ வேண்டும். ஒரு தாய் கல்லுடைத்து வேலை செய்கிறாள் ஒரு கிராம ஊழியத்திலே. உடைய கைகள் எல்லாம் கரடாயிருக்கிறது. ஜெபிக்கும் பொழுது தலையில எண்ணெய் வைக்கும் பொழுது கையில வைத்தார், கரடு முரடா இருக்கிறது. ஏன் இப்படி, என்ன செய்கிறாய்? இல்லை, நான் கல்லுடைத்து வேலை செய்கிறவள். எதற்கு? என் குருடான என் பிள்ளையை பாதுகாக்க. அது புனிதமான அன்பு. அப்படியான அன்புகள் இருக்கும் பொழுது, அன்பு சகோதரா, அன்பு சகோதரியே, அன்பை எதற்கும் விற்காதிருங்கள். பணம், பொருள், அந்தஸ்து, அழிகிற காரியங்கள், உலகத்தில் வருகிற மேன்மைகள், தாழ்வு, துக்கம், அவமானம், பிரச்சனை ஒன்றும் இந்த அன்புக்கு ஈடாய் வரக்கூடாது. அதெல்லாம் வேறு வேறு அனுபவங்கள். அன்பு வேறு, அனுபவங்கள் வேறு. அதான் திருமணத்திலே கேட்கிறோம், வாழ்விலும் தாழ்விலும், ஆமாம் ஆமாம், இளமையிலும் முதுமையிலும், oh yes definitely, why not, உயர்விலும் தாழ்விலும், ஓ கட்டாயம், மரணம் இருக்கும் வரையும், எஸ், கடவுள் பார்க்கிறார் எல்லாம். ஐந்து வருஷத்துல, பத்து வருஷத்துல கடவுள் பார்க்கலையா? அப்ப இருபது வருஷத்துல, முப்பது வருஷத்துல அந்த பொருத்தனை தான் அந்த அன்பின் அடையாளம். நீங்கள் மாற்றினால் கர்த்தர் உங்களிலிருந்து கண்களை எடுப்பார். அன்பு அப்படியே இருக்கட்டும். அன்பு வித்தியாசம், மற்ற அனுபவங்கள் வித்தியாசம். ஜெபம் செய்வோமா? உறுதியான அன்பங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே என்று கேட்போமா? பரலோக தெய்வமே, மற்றவர்களை மன்னிக்க, மற்றவர்களுக்கு இரக்கம் காட்ட, மற்றவர்களோடு உறவாட, தாழ்மையாய் வாழ எனக்கு இந்த அன்பு வேண்டும் ஆண்டவரே. இந்த உண்மையான அன்பை தாரும். நான் உண்மையாய் என் மனைவியை நேசிக்க, நான் உண்மையாய் என் கணவனை நேசிக்க, நான் உண்மையாய் என் அப்பாவை நேசிக்க, உண்மையாய் என் அம்மாவை நேசிக்க, உண்மையாய் என் பிள்ளைகளை நேசிக்க, உண்மையாய் என் பெற்றோரை நேசிக்க, உண்மையாய் என் சகோதரர்களை நேசிக்க, உண்மையாய் என் நண்பர்களை நேசிக்க, உண்மையாய் ஊழியர்களை நேசிக்க, உண்மையாய் சபையை நேசிக்க, உண்மையாய் உம்மை நேசிக்க உண்மையான அன்பை எனக்குள்ளே ஸ்தாபியும். என் பாவங்களை மன்னிக்க அன்பு செய்தீரே, அந்த இரத்தத்தின் காரணம் அன்பு அல்லவோ. எங்களை மன்னிங்கப்பா, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. எங்கள் அன்பு புனிதமாயிருக்க, சுத்தமாயிருக்க, காலத்துக்கு காலம் மாறாமலும் தருணத்துக்கு தருணம் மாறாமலும் வருகிறவைகளுக்கும் போகிறவைகளுக்கும் அன்பு மாறாதிருப்பதாக. தேவனே, அன்பு விற்கப்படாதிருக்க அனுகிரகம் செய்யும்படியாய், உண்மையான அன்பை வைக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தினால் ஜெபம் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.